thirumavalavan அவர்களுக்கு ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக தமிழகத்தில் தலித்தின தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணனை எனக்கு மிகவும் பிடிக்கும். அம்பேத்கரிசத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கொஞ்சமாவது அம்பேத்கருடைய சிந்தனையை பெற்றிருக்கிறார் என்பதிலே நான் மிகுந்த பெருமிதம் கொள்கிறேன். ஆனால் அப்படி இருந்து அண்ணன் மீது ஒரு சிறு சிறு அச்சங்கள் உண்டாக இருக்க காரணம் இந்த மது ஒழிப்பு மாநாடு. அண்ணன் அவர்களே, மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்லி நீங்கள் நடத்துகிறீர்கள். இது நாடக காதல் போல அரசியல் நாடக நாடகமா அல்லது யாரை ஏமாத்துவதற்கு இப்படிப்பட்ட மது ஒழிப்பு மாநாடை வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி தெரியவில்லை. டெல்லியிலே கடந்த நாடாளுமன்ற தொடரிலே ஒரு அறிக்கையை அங்க வந்து நீங்க ப்ரொக்ளைம் பண்ணீங்க சபாநாயகர் எதிர. அதற்கு சிறப்பான பதிலடி அம்மையார் nirmalasitharaman அவர்கள் உங்களுக்கு கொடுத்தார். தமிழகத்திலே மது ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரிடத்திலே சொல்லாமல் உங்களுடைய நெருங்கிய நண்பர், கூட்டணியுடைய தர தலைவர், உங்களுடைய தார்மீக அம்பேத்கரிசத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர் அப்படி என்று அப்படி என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் தார்மீக கொள்கையான அம்பேத்கரிசத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கும் வேங்க வயலிலே தொட்டியிலே மலத்தை கலந்த அந்த குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அதற்கான மாநாடோ அதற்கான கண்டன அறிக்கையோ நீங்கள் அதை போர்ஸாக இன்னும் புஷ் பண்ணி முதல்வரிடத்துல ஏன் சொல்லவில்லை என்று சொல்லி தெரியவில்லை. அதற்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு நாடக மாநாடு என்று கூட அதுக்கு தலைப்பு வைக்கலாம். அதற்கு அம்மையார் அவர்கள் nirmalasitharaman ஒரு பதிலடி உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த கேள்வியை நீங்கள் நாடாளுமன்றத்தில் கேட்பது சரிதான், ஆனால் முதலாக உங்களுடைய முதலமைச்சரிடத்திலே கொண்டு போய் அது கேட்க வேண்டும். அண்ணன் thirumavalavan அவர்களே, திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்ற மதுபான அலையை மூடச் சொல்லி உங்களுக்கு அவர்களிடத்திலே நேரடியாக மனு கொடுத்தோ தொலைபேசியில் அழைத்தோ அல்லது உங்களுடைய வாய் சொற்களால் சொல்லியோ கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா அண்ணன் thirumavalavan அவர்களே? அல்லது திமுக கூட்டணியில் இருக்கின்ற மதிப்புக்குரிய thirumavalavan அவர்களே, இரண்டு சீட்டு தான் உங்களுக்கு கலைஞர் இருக்கும் நேரத்திலையும் தருவார்கள், mkstalin அமைச்சர் முதலமைச்சர் இருக்கும் நேரத்திலும் தந்தார்கள். அது உதயநிதி அண்ணன் வந்தாலும் உங்களுக்கு இரண்டு சீட்டு தான், இன்பநிதி அவர்கள் அரசாண்டாலும் இரண்டு சீட்டு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக உங்களுக்கு திமுக கூட்டணி இருக்கின்ற thirumavalavan அண்ணன் அவர்களே, போட்டு போடும் போராட்டம் மதுபான கடைகளிலே ஆக சிறந்த சகோதரிகளான thirumavalavan விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கின்ற சகோதரிகளை விட்டு மதுபான கடையை பூட்டு போடும் போராட்டம் நடத்தினால் உண்மையாக ஒட்டுமொத்த மக்களின் குரலாக அண்ணன் thirumavalavan ஜெய்பீம் கலந்த குரலாக இன்றைக்கு தமிழக மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதை விட்டு விட்டு குழந்தைய ஒருத்தன் வந்து பெப்பானா, நான் பெற்ற குழந்தைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இன்ஷியலோ, பக்கத்து வீட்டுக்காரனுடைய பெயரையோ, பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் உரிமை கொண்டாவது கொண்டாடுவது போல் இருக்கிறது. ஆக இங்கே நீங்கள் மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்துங்கள், மது தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைக்காமல் டெல்லியிலே கோரிக்கை வைத்தீர்கள். இந்த ஒட்டுமொத்த குரலாய் இருக்கின்ற இந்த மாநாடு யாருக்காக வைக்கிறீர்கள்? இதை கேட்டால் அதற்கு ஒரு நீங்கள் கேள்வி சொல்கிறீர்கள். அதாவது நான் ஒரே ஒரு கேள்வியை மாத்திரம் அண்ணன் திருமாவளவனிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அண்ணன் அவர்களுக்கு ஆக சிறந்த ஒரு அறிவாற்றல், பேச்சு திறமை, ஒரு ஒரு தார்மீக தலைமை உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே இந்த டாஸ்மாக் கடைகள் இல்லை என்று சொன்னால் வருமானம் கிடையாது. குறிப்பாக மதுபான கடைகள் இல்லை என்று சொன்னால் திமுகவினுடைய குடும்பங்களுக்கு வருமானம் கிடையாது. டெய்லி எவ்வளவு செல்கிறது, வாரந்தோறும் மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு செல்கிறது, அமைச்சர்களுக்கு எவ்வளவு செல்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மதுபான கடைகள் மூலமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ வளர்த்த கடா மாறல பாயின்னு சொல்லுவாங்கல்ல, திமுக தான் உங்களை ஜெயிக்க வைத்தது, இதில் மாற்று கருத்து கிடையாது. திமுக கூட்டணியில் இருந்து உங்களுக்கு சீட்டை கொடுத்தார்கள். இன்றைக்கு இரண்டு எம்பி, நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறீர்கள். ஆக திமுகவுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்களா அண்ணன் thirumavalavan அவர்களே? நாற்பது கோடி ரூபாய் இன்றைக்கு அதிலே லாபம் பெறுகிறார்களே, அந்த லாபத்தை திமுக என்ன செய்ய போகிறது? அவருடைய அடிமடியில் கை வைத்து நீங்கள் ஒரு அரசியல் தந்திரமான விளையாட்டை விளையாடுகிறீர்களா, அல்லது உண்ட வீட்டுக்கே துரோகம் செய்கிறீர்களா? mkstalin குடும்பத்திற்கே, முதலமைச்சருடைய கோட்பாடுகளுக்கே, முதலமைச்சருடைய அந்த அமைச்சர் அமைச்சரவைக்கே நீங்கள் துரோகம் செய்கிறீர்களா என்று கூட நாங்கள் இப்படி ஒரு கேள்வியை வைக்கலாம் அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு. ஒரு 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 சொற்பொழிவாளர் ஒரு கேள்வி, ஒரு ஒரு பிரஸ் மீட்ல உங்களுக்கு கேள்வி கேட்கிறாங்க, நாற்பது கோடி ரூபாய் வருமானம் வருது, அதை எப்படி ஈடு கொடுக்க போறீங்கன்னு. நீங்க உடனே ஒரு பதில் கொடுக்குறீங்க, மத்திய அரசு நட்டம் அவர்களுக்கு கொடுக்கட்டும். அதாவது தமிழகத்துல என்ன பண்ணாலும் மோடி அரசு ஒழிக, மோடியினுடைய சர்க்கார் ஒழிக, மோடி அமைச்சர்கள் இருக்கின்ற ஆளும் கட்சி அமைச்சர்கள் ஒழிக என்று சொல்லிதான் இங்கிருந்து ஒரு குரல் பாய்கிறது. நீட்டை கொண்டு வந்தது அன்றைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற அமைச்சர் மூலமாக தான் நீட்டை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நீட் எதிர்ப்பு நீட் எதிர்ப்பு யார் செய்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு மதுபானம் ஒழித்தாலும் அதற்கு காரணம் மோடிதான், நல்லதுதான். ஆக இப்படிப்பட்ட நான் முன்பு சொன்னது போல யாரோ பெத்த பிள்ளைக்கு யாரோ ஒருவன் பேர் வைக்க முடியுமா என்ற கதையை இன்றைக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் பீகாரில இங்கேயாவது நாற்பது ஆயிரம் கோடி தான் டேர்ன் ஓவர் ஆகுது, லாபம் பெறுகிறோம். ஆனால் பீகாரில அறுபதாயிரம் கோடி லாபம் பெற்ற பீகாரில முது முழு மது மது மதுபான கடைகளை மூடி இன்றைக்கு அரசு, நிதிஷ்குமார் அரசு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை உங்களால் மறக்க முடியுமா? ஏன் ராஜாஜி அவர்கள் ஆண்ட காலத்துல மதுவிலக்கை அமல்படுத்தி எல்லா கள்ளுக்கடைகளையும் எல்லா மதுபான கடைகளையும் மூடினாரே, அவர் போய் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரனிடத்துல எனக்கு நட்ட நட்டம் நஷ்டீடு தாங்கள், நட்டமாகிவிட்டது என்னுடைய கவர்மெண்ட் சர்க்கார் என்று சொல்லி கேட்டாரா? அல்லது கர்ம வீரர் காமராஜர் கேட்டாரா? அண்ணன் thirumavalavan அவர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்னொன்று, நீங்கள் மாநாடு நடத்துகிறீர்கள், உண்மைதான், சரிதான். அந்த மாநாட்டிலே உங்களுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அல்லது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினராக இருக்கின்ற அந்த உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் மாநாடு நடத்தினால் பரவாயில்லை. திமுகவுக்கு எதிராக ஒற்ற குரலாக தீய சக்தியை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, திராவிட திராவிடத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி உலகத்தினுடைய தமிழர்கள் மக்கள் ஒற்ற குரலாக ஜெய்பீம் கலந்த குரலா குரலாக அண்ணன் thirumavalavan ஒலித்துக் கொண்டிருக்கிறார் என்று எங்களை போல சிந்தனையாளர்கள், சமூகவாதிகள் எல்லாம் சந்தோஷப்படுவோம். இது என்ன அரசியல் நாடகம் அண்ணன் thirumavalavan அவர்களே? இன்னொன்று கேட்கிறேன், நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறீர்களே, உங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகள், அதாவது என்னுடைய சகோதரிகளை தவிர்த்து, பெண்களை தவிர்த்து ஆண்கள் எல்லா ஒட்டுமொத்த ஆண்களை நாம் விசிகானுடைய ஆண்களை நான் சொல்லவில்லை, அதிலேயும் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், சீர்திருத்தவாதிகள், சமூகத்தின் சமூகத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் அத்தனை பேர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் அந்த மாநாட்டுக்கு காவல்துறைக்கு ஒரு அறைகூவல் விடுகிறேன், விடுதலை சிறுத்தை மாநாட்டு மாநாட்டுக்கு வரு வருகின்ற அன்பு சகோதரர்களை சற்று அந்த அந்த மிஷனை வச்சு ஊத சொல்லுவீங்களே, குடிச்சிட்டு வராங்களா இல்லையான்னு சொல்லி ட்ரிங்க் அண்ட் டிரைவ் என்று போடுவீர்களே, அப்படி மிஷனை வைத்து ஊதி பாருங்கள், பெரும்பாலான விழுக்காடுல ஆண்கள் சிக்கிக் கொள்வார்கள். அனைவரும் மது அருந்து விட்டு தான் வருவார்கள். அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு இன்னொரு கேள்வி. அண்ணன் thirumavalavan அவர்களே, உங்களுடைய விசிகா கட்சியினுடைய தொண்டர்கள் பெரும்பாலானோர் குடிக்கிறார்கள், நான் எல்லாரும் சொல்லவில்லை. உங்களால ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்க முடியுமா? விசிகா சிறுத்தைகள் கட்சியில் கட்சியில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்கள் யார் யாரெல்லாம் குடிக்கிறார்களோ குடிப்பவர்கள் விசிகாவில இருக்கக்கூடாது என்று சொல்லி உங்களால் ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்க முடியுமா அண்ணன் thirumavalavan அவர்களே? முடியாது. முதலாவது நம்ம கிட்ட இருந்து அந்த நல்ல எண்ணங்கள் செயல்படணும். ஒட்டுமொத்த மதுபான கடைக்கும் இன்றைக்கு வருமானம் கொடுக்கின்ற, நான் பேரை சொல்ல விரும்பவில்லை, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தான். உங்களுக்கு நீங்கள் விசிகாவின் கட்சியிலே முதலாவது மதுவை ஒழிப்போம் என்று சொல்லி ஓங்கிய குரலாய் ஒன்றாக ஏகோபித்து உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். அப்புறம் நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்தலாம். நாடக காதலை தவிர்த்து நாடக அரசியல் நீங்கள் செய்யலாம்.
அதாவது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கும்போது இதை நீங்கள் கையில் எடுப்பதே மிகப்பெரிய ஒரு தப்பான காரியம். அவர் பார்த்துக் கொள்ளப் போகிறார். இரண்டாயிரத்தி பதினாறு மேனுபேக்சர்ல தேர்தல் தேர்தல் அறிக்கையில கொடுத்த கதையை இப்ப நீங்க நிறைவேற்ற சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல dmk வரல. ஆகவே அண்ணன் முதலமைச்சர் அவர்களை, வளர்த்த கடா மாறல பாயுது, கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. தயவு செய்து இந்த மதுவை ஒழிப்பது நல்லதுதான். ஆனால் இந்த மது ஒழிப்பு மாநாடு மாநாடு நீங்க போட்டா மறுநாள் காலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா மதுபான கடைகளையும் மூடிவிட மூடிவிடுவாரா? இன்னும் நாங்கள் உங்களை உங்களை நம்பி முட்டாளர்களாக அல்லது ஏதோ நாங்கள் படிப்பார் படிப்பறிவு இல்லாத பாமரை மக்களாக நாங்கள் உங்களுடைய பேச்சை நம்பி நாங்கள் வாழ வேண்டுமா? சரி, மது ஒழிப்பு மாநாடு வைக்கிறீர்கள், மாநாடு முடித்த ஒரு வாரத்திலேயோ பத்து நாளிலேயோ ஓப்பன் டிக்ளரேஷன் போடுவாரா உங்களை கூட்டணியுடைய தலைவராக இருக்கின்ற mkstalin அவர்கள்? இனியும் அம்பேத்கரிசத்தை வைத்து தலித் மக்களை ஏமாற்றி தலித்தினவாதிகளை ஏமாற்றலாம் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நோக்கி இன்னும் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை எங்களை போல சமூகவாதிகள், இளைஞர்கள் குறிப்பாக நம்பவில்லை. வேங்க வயலுக்கே இன்னும் தீர்ப்பு கிடைக்கவில்லை. இதிலே மதுபானத்திற்கு எங்கே தீர்ப்பு கிடைக்கப் போகிறது? அண்ணன் thirumavalavan அவர்களே, ஆகச் சிறந்த செயலை செய்யுங்கள். நீங்கள் உங்களுடைய கட்சி வளர வேண்டும். நன்றாக இருங்கள். நன்றி. ஜெய்பீம் கலந்த வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.